திருச்சிற்றம்பலம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையால் குடைந்து குடைந்துன் கழல் பாடி ஐயா வழியடியோ ஐயா வழியடியோ வாழ்ந்தோங்கானாரலல் போல் செய்யாவெல் நீராடி செல்வா சிறு மருங்குள் மையார் தடம் கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
எம்பெருமானே அருளாளா, வண்டுகள் மொய்க்கும் மலர்கள் நிறைந்திருக்கும் குளத்தில் நாங்கள் குதித்து மகிழ்கிறோம். அற்ப ஆசையுடன் குளத்து நீரின் அடியில் கைகளால் துளாவி துளாவி பார்க்கிறோம். ஆமாம், உன் திருவடி தட்டுப்படாதா என்ற ஏக்கம். அது சரி, திருமாலுக்கே கிட்டாத அந்த பெரும்பேறு எமக்கு கிட்டி கிட்டிவிடுமா என்ன? ஆனாலும் உன் திருவடிகளை எங்கள் மனத்தில் இருத்தி நீராடும்போது உண்டாகும் ஆனந்தத்துக்குத்தான் அளவு ஏது? ஐயனே, நாங்கள் உன்னை எண்ணி பாவை நோன்பு உளமாற அனுசரித்து வருகிறோம்.
எப்போ இங்கே
செந்தழல் போன்ற செம்மேனியனே, உடலெங்கும் திருநீறு மணக்க விளங்குபவனே, அனைத்து செல்வத்துக்கும் அதிபதியே, நாங்கள் உன்னையே சரணடைகிறோம். மைதீட்டிய பேரழகு விழியால் பார்வதி தேவியின் மணாளனே, நீ உலகத்து சிவன்களையெல்லாம் ஆட்கொண்டவுடன் அவை எத்தனை நன்மைகள் அடையுமோ அவை எல்லாவற்றையும் நாங்கள் அடைந்து விட்டோம். இதில் எங்களுக்கு சிறப்பு தகுதியும் உண்டே. ஆமாம், உன்னால் ஓய்வடைந்த சிலந்தி, யானை மற்றும் பறவைகளை விட எங்களால் உன்னை வாயார பாடி மனமாற துதிக்க முடிகிறதே.
ஊதுறதையா? ஏன்? ஆ,
இந்த சிறப்பையும் எங்களுக்கு அருளியவன் நீயே அன்றோ? அப்படி செய்வதாலேயே அந்த வேற்றிமையும் அடைந்துவிட்ட உணர்வு எங்களை ஆட்கொண்டு விடுகிறது. போற்றவும் வணங்கவும் கிடைத்த இந்த பாக்கியங்களால் எப்போதும் ஒரு நாளின் எல்லா செயல்களின் போதும் உன்னை நினைந்தும் பாடியும் நாங்கள் மகிழ்கிறோம்.
என்னது? அப்படிதான்ப்பா, அப்படிதான், அப்படிதான்ப்பா, அப்படிதான்ப்பா.
இந்த பேரின்ப நிலை எங்களுக்கு எப்போதும் நிலைத்திருக்க வேண்டும்.
இந்தா நீ கொஞ்சம் கொஞ்சம் இந்தா அப்படியே கண்டே பண்ணு, கண்டே பண்ணு, கண்டே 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 பண்ண.
அருள்வாய் ஐயனே.